புதுச்சேரியில் செய்தியாளர்களிடம் பேசிய சீமான், பெரியாரை பற்றி நாங்கள் கூறுவது அனைத்தும் உண்மை. அதற்கான ஆதாரத்தையும் வெளியிட்டு வருகிறோம். தமிழ் மொழி நாயன்மார்கள், ஆழ்வார்கள், பக்தி இலக்கியம், வள்ளுவர், கம்பர், இளங்கோவடிகள் பற்றி பெரியார் கூறிய கருத்துக்களே இதற்கு ஆதாரம். அவர் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்றார். எந்த மொழியில் அவர் அதை கூறினார்? நாங்கள் வெளியிட்டுள்ள ஆதாரம் போதவில்லை என்றால் இன்னும் வெளியிடவும் தயாராக இருக்கிறோம். உலகத்தில் எல்லா தேசிய இயக்கத்துக்கும் மொழிதான் முக்கியமானது. தமிழ் மொழியை பற்றி தவறாக கூறிய போதே பெரியாரின் கொள்கை கோட்பாடுகள் சரிந்துவிட்டன. வள்ளலார் வைகுந்தரை தாண்டி அவர் என்ன சமூக சீர்திருத்தம் செய்துவிட்டார்? நான் மாறி மாறி பேசவில்லை. ஒவ்வொன்றாக படிக்கும்போதுதான் தெளிவு ஏற்படுகிறது. திராவிடத்தையும் பெரியாரையும் எதிர்ப்பதுதான் எனது கொள்கை. மண்ணின் விடுதலைக்காக தனது சொத்தை விற்றவர் வ உ சி. ஆனால் சொத்துக்காக திருமணம் செய்தவர் பெரியார். திராவிடம் என்ற சொல் எந்த மொழியில் உள்ளது? திராவிடம் என்ற சொல் இருப்பதால் தான் நான் தமிழ்தாய் வாழ்த்தை புறக்கணித்து பாரதிதாசனின் வாழ்வினில் செம்மையும் பாடலை தமிழ்தாய் வாழ்த்தாக பயன்படுத்துகிறேன். இவ்வாறு சீமான் கூறினார். குறித்து அவதூறாக பேசியதாக திமுக சார்பில் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. திமுக சட்டத்துறை துணை செயலாளர் மருது கணேஷ் போலீசில் புகார் அளித்துள்ளார். பெரியார் குறித்து பொய்யான தகவலை கூறிய சீமான் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என கோரி புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பெரியார் விவகாரம் தொடர்பாக சீமானை விமர்சிக்கும் வகையில் அமைச்சர் துரைமுருகன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மானமும் அறிவும் இருப்பவர்கள் பெரியாரை இழிவாக பேச மாட்டார்கள். அறிவாளிகளின் அவதூறுகளால் அவர் புகழை மறக்க முடியாது. மனித குலத்தின் சமூக விடுதலைக்கான மாபெரும் தலைவர் தந்தை பெரியார். தன் வாழ்நாளின் கடைசி நாட்கள் வரை சமூக நீதிக்காக சலிக்காமல் பாடுபட்ட திராவிட இயக்க பெருந்தலைவர் அவர். தன் மனதில் தோன்றிய சிந்தனைகளை எவருக்கும் அஞ்சாமல் துணிந்து கூறியவர். அவருடைய பகுத்தறிவு, சுயமரியாதை சிந்தனைகள் சமுதாயத்தின் இருட்டை விரட்டி வெளிச்சத்தை உண்டாக்கின. தன்னுடைய கருத்துக்களாகவே இருந்தாலும் அதனை கேட்பவர்கள் தங்களுடைய சொந்த புத்தியினால் சிந்தித்து அதன் பிறகு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என வலியுறுத்திய உலக சிந்தனையாளர் தந்தை பெரியார். மனிதர்களிடையே சாதி, மதம், மொழி, நிறம், பாலினம் என எந்த வகை ஏற்றத்தாழ்வும் இல்லாத சமத்துவ சமுதாயம் அமைந்திட வேண்டும் என்ற உயர்ந்த லட்சியத்துடன் தன் வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டவர். அவருடைய கொள்கை உறுதியின் விளைவாக தேர்தல் களத்தையே காணாமல் தன் லட்சியங்களை அரசாங்கத்தின் சட்டங்களாக, திட்டங்களாக மாற செய்து தன் வாழும் காலத்திலேயே அவை நிறைவேறிட கண்டவர். மண்டை சிறப்பை உலகு தொழும் என அவரை புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பாடினார். கொள்கையில் எதிர் துருவமாக இருந்த ராஜாஜி என் அன்பான எதிரி என்று பெரியாரை பாராட்டினார். அவரோடு முரண்பட்டவர்களும் கூட அவருடைய தூய தொண்டினை, போராட்ட குணத்தை, ஒளிவு மறைவின்றி கருத்துக்களை வெளிப்படுத்தும் தன்மையை புகழ்ந்திட தவறில்லை.
ஈவேரா பெரியார் இந்த மண்ணின் மணாளர் என்று புகழ்ந்துரைத்தார் அக்ர காலத்து அதிசய மனிதரான வாரா. உயர்ந்த சிந்தனை கொண்ட மனிதர்கள், தெளிந்த உள்ளம் கொண்ட தலைவர்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் தந்தை பெரியாரின் கருத்துக்களை மதிப்பார்கள், அவருடைய தொண்டினை போற்றுவார்கள். பெரியார் எந்த நேரத்தில் எந்த சூழலில் என்ன சொன்னார் என்று பெரியார் சொன்ன பகுத்தறிவு கண்ணோட்டத்துடன் ஆராய்ந்து பார்த்து செயல்படுவார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை தந்தை பெரியாரிடமிருந்து பிரிந்து வந்து பேரறிஞர் அண்ணாவால் உருவாக்கப்பட்ட இயக்கம்தான். தந்தை பெரியாரின் லட்சியத்தை அரசியல் குழியில் முன்னெடுத்தார் பேரறிஞர் அண்ணா. அப்போது இரு இயக்கங்களுக்கும் இடையிலான கருத்து மோதல்கள் இருந்தன. அவற்றையெல்லாம் கடந்துதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பெரியாரின் வாழ்த்துக்களுடன் ஆட்சி பொறுப்பேற்று இந்த ஆட்சியை பெரியாருக்கு காணிக்கை என்றார் பேரறிஞர் அண்ணா. பெரியாரின் கொள்கைகளை நடைமுறைப்படுத்தி பெண்களுக்கு குடும்ப சொத்தில் சம பங்கு கொடுத்தவர் கருணாநிதி. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்ற சட்டத்தை நிறைவேற்றி பெரியாரின் நெஞ்சில் தைத்த முள்ளை அகற்றிட முனைந்தவரும் அவர்தான். அந்த சட்டத்தின்படி அனைத்து சாதியினருக்கும் அர்ச்சகர் பணி ஆணை வழங்கி முல்லை அகற்றியவர் முதலமைச்சர் ஸ்டாலின். தந்தை பெரியாரின் பிறந்த நாளை சமூக நீதி நாளாகவும் டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நாளை சமத்துவ நாளாகவும் கடைபிடிக்கிறது திராவிட மாடல் அரசு. தந்தை பெரியாரின் கொள்கைகளை இன்னும் தமிழ்நாட்டை வழிநடத்துகின்றன. அதனால் தான் இதனை பெரியார் மண் என்று சொல்கிறோம். சில மண்ணாந்தைகளுக்கு இது புரிவதில்லை. பெரியார் என்ன சொன்னார், எப்போது சொன்னார் என்பது பற்றி தெரியாமலும் பெரியார் சொல்லாதவற்றையும் கூட அவர் சொன்னதாக அபாண்டமாக அவதூறு பரப்பியும் யாருக்கோ ஏஜென்டாக இங்கே அரசியல் நடத்தி கொண்டிருக்கும் தற்கூரிகள் தங்கள் சொந்த அரிப்பை தீர்த்து கொள்வதற்காக பெரியார் என்ற ஆலமரத்தின் மீது உரசி பார்க்கின்றன. இதற்கும் தொலைநோக்கு சிந்தனையாளரான பெரியாரே நமக்கு வழிகாட்டுகிறார். மானமுள்ள ஆயிரம் பேருடன் போராடலாம், மானமற்ற ஒருவருடன் போராடுவது கஷ்டமான காரியம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டிலேயே குடியரசு ஏட்டில் பெரியார் எழுதியிருக்கிறார். அவர் சொல்லியுள்ளபடி மானமற்ற கூட்டத்துடன் நாம் மல்லு கட்ட வேண்டியதில்லை. மானமும் அறிவும் உள்ளவர்கள் பெரியாரை இழிவு செய்ய மாட்டார்கள். பெரியார் தான் வாழும் காலத்திலேயே பல எதிர்ப்புகளை நேரடியாக எதிர்கொண்டு லட்சிய போராட்டத்தில் வெற்றி கண்டவர். தன் மீதான அவதூறுகளை தன் கொள்கை தடியால் அடித்து நொறுக்கி சமுதாயத்திற்கு விடியலை தந்தவர். அறிவிலிகளின் அவதூறுகளால் அவர் புகழை ஒருபோதும் மறைக்க முடியாது. தந்தை பெரியார் புகழை நாம் என்றென்றும் போற்றுவோம். அவர் மீது அவதூறு பரப்பி விளம்பரம் தேட நினைக்கும் இழிவான மலிவான அரசியல் பேர்வழிகளை புறக்கணிப்போம். எதையாவது செய்து தமிழ்நாட்டின் அமைதியை குலைக்கலாம் என நினைப்பார்களே, ஆனால் சட்டம் தன் கடமையை நிச்சயம் செய்யும் என்றும் அவர் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.